உங்க மனசு ஒரு கோட்டையைப் போல உறுதியா இருக்கணுமா? எந்த சவாலையும் ஈஸியா எதிர்கொள்ளணுமா? இந்த ஒரு நிமிஷம் உங்க வாழ்க்கைய மாத்தப் போகுது. முதல் படி, தன்னை அறிந்து கொள்வது. உங்க பலம் என்ன, பலவீனம் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. உங்க உணர்வுகளை பு- புரிஞ்சுக்கோங்க. இது உங்க மனசை கட்டுப்படுத்த முதல் படி. ரெண்டாவது, உடல் ஆரோக்கியம். ஆரோக்கியமான உடல்ல தான் ஆரோக்கியமான மனசு இருக்கும். தினசரி உடற்பயிற்சி, சத்தான உணவு உங்க மனசுக்கு புத்துணர்ச்சி தரும். மூணாவது, தொடர் கற்றல். புதுசு புதுசா கத்துக்கிட்டே இருங்க. அது ஒரு புத்தகம் படிக்கிறதா இருக்கலாம், ஒரு புது ஸ்கில் கத்துக்கிறதா இருக்கலாம். இது உங்க மனச கூர்மையாக்கும். நாலாவது, தடைகளை தாண்டுதல். தோல்விகளைக் கண்டு பயப்படாதீங்க. ஒவ்வொரு தோல்வியும் ஒரு பாடம். அது உங்களை இன்னும் வலிமையாக்கும். அஞ்சாவது, பாசிட்டிவ் எண்ணங்கள். நெகட்டிவ் எண்ணங்களை தூக்கி எறிங்க. நல்ல விஷயங்களே நினைங்க. உங்க சுத்தி நல்ல மனிதர்களை வச்சுக்கோங்க. ஆறாவது, மன அமைதி. தினமும் கொஞ்ச நேரம் மெடிடேஷன் பண்ணுங்க. உங்க மனசை அமைதியா வைங்க. இது உங்க மன வலிமையை இன்னும் அதிகப்படுத்தும். டிப்ஸுகளை ஃபாலோ பண்ணி உங்க மனசை ஒரு இரும்பு தூண் மாதிரி ஆக்குங்க. உங்க வாழ்க்கை உங்க கையில தான். இதை இப்போவே தொடங்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பாடு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை Subscribe பண்ணுங்க. உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க.